ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து நைட்டு இட்லி மீந்து போச்சு, யாருமே சாப்பிடல, தோசையா சாப்பிட்டாங்க. மீந்து போன இட்லியை நான் வந்து இட்லி உப்புமா செய்யணும்னு முடிவு பண்ணி என் மகளை வர சொல்லி வீடியோ எடுக்க சொல்றேன். இப்ப இந்த உப்புமா எப்படி செய்யறதுன்னு பாருங்க. ஆனா டேஸ்டா இருக்கும். நான்லாம் காலேஜ் படிக்கிறப்ப அந்த இட்லி உப்புமாவுக்கு அடி அடிச்சுட்டு கிடப்போம். உனக்கு எனக்குன்னு சொல்லி பத்தாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இட்லி உப்புமா. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி என்ன பண்ணிட்டேன், தண்ணியில ஊற வச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், அதுக்காகத்தான் ஊற வச்சு வச்சுட்டேன்னா, இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு ஆயில் ஊத்தி அதுல கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா தேவை உரப்பு எவ்வளவு தேவையோ அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இந்த இட்லி என்ன பண்ணணும், உதுத்துறணும். இல்ல உதுத்துறணும் பாருங்க. ஆனா நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்க வந்து அப்படியே போட்டு உதுத்தா நல்லா இருக்காது, கட்டியா நிக்கும். இது போல நீங்க உதுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும். சாப்பிடவே ரொம்ப அற்புதமா அருமையா இருக்கும். இட்லி உப்புமா ஏற்கனவே நான் போட்டேனா போடலைன்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோல போடல, இதான் ஃபர்ஸ்ட் டைம். மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னுடைய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஏதோ இந்த சுதாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. கடைசி வேணா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த சமைக்கவே தெரியாத பிள்ளைலாம் இதை செஞ்சு சாப்பிட்டு வேலை வெட்டிக்கு போற பிள்ளை சாப்பிட்டுக்கலாம். ஹாஸ்டல்ல இருக்குதுல்ல அந்த பிள்ளைய, அதெல்லாம் ஈஸியா செய்யலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். பாருங்க, இட்லி எடுத்துட்டியா? கொஞ்சம் உப்பு போட்டுங்களா? எங்க சொந்த ஊர் வந்து காரைக்குடி. காரைக்குடினா யாரு? எங்க வீட்டுக்கார ஊர் காரைக்குடி. என்னுடைய ஊர் வந்து திருவாடானைக்கு பக்கத்துல ஒரு வில்லேஜ், வீலிமாத்தூர் என்ற கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இந்த சென்னையில இப்ப இருக்கேன். எல்லாமே கடவுளுடைய செயல், பிரபஞ்ச பேராற்றலுடைய செயல். கடவுளுக்கு நன்றியை சொல்லுகிறேன், பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றியை சொல்லுகிறேன். ஏன்னா சென்னையை நான் வந்து சின்ன பிள்ளையில இருந்து பார்த்ததே கிடையாது. உண்மையில கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சென்னையவே நான் பாக்குறேன். எல்லா செயலும் இறைவன் செயல். அவ்வளவுதாம்மா. உப்பு கொஞ்சம் தேவையானாலும் போட்டுக்கங்க, தேவைப்பட்டுச்சா இன்னும் கொஞ்சம் கம்மி. செம்ம டேஸ்ட். இட்லியை விட இட்லி உப்புமா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
நீங்களும் மிஞ்சி போச்சுன்னா செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார், 3 ஐட்டம் வேற. இதெல்லாம் தோசைக்கு வச்சது. இட்லி உப்புமாக்கெல்லாம் தேவையில்லை. சீனியை தொட்டு விட்டு சாப்பிடுவாங்க சில பேர். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நன்றி நன்றி. இந்த இட்லி உப்புமா செஞ்சதை பார்த்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.